ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி ஜங்ஷனில் ஒரு கயவர் அவர் இந்த thevar இனத்தையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் thevar ஐயா பசும்பொன் சித்தர் thevar திருமகனார் அவர்களையும் ஆப்பநாட்டு மறவர்களையும் தரம் தாழ்ந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத மிக மிக மட்டமான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். அவரை பல முறை பல மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் அனைத்து முக்குலத்தோர் சங்கங்களும் ஒவ்வொரு மாவட்ட அதிகாரிகளிடமும் புகார் மனு அளிக்கப்பட்டது. அவன் இரண்டு முறை அவர்களுக்கு பெயில் ஆர்டர் டிஸ்மிஸ் ஆன பின்னாடி இந்த அரசாங்கம் அவர்களை கைது செய்யவில்லை. அந்த கயவர்களை கைது செய்யாத இந்த திமுக அரசை ஆப்பநாடு மறவர் சங்கம் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறது. இந்த கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அவர்களின் தெய்வமாக இருக்கக்கூடிய பசும்பொன் சித்தர் அவர்களையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் சர்வ சாதாரணமாக ஒரு நபர் மைக்கில், அதுவும் வெறும் ஐந்தே நபர்கள் கொண்டு சர்வ சாதாரணமாக மிக மிக இழிவான வார்த்தைகளால் பேசிய நபரை கைது செய்யாத இந்த கையாலாகாத திமுக அரசை மறுபடியும் கண்டனம் தெரிவிக்கிறோம். ஒட்டுமொத்த ரெண்டரை கோடி மக்களின் பிரதிநிதியாக, முக்குலத்தோர்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதிகளாக தான் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இன்றைக்கு ஆகையால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் இந்த அரசாங்கத்திற்கு நேரம் கொடுக்கப்பட்ட பின்னும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லாததால் முதுகுளத்தூரில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் நபர்கள் தன்னெழுச்சியாக அனைவரும் கூடி அனைத்து தலைவர்களும் வந்திருக்கிறார்கள் அரசாங்கத்திற்கு எங்களுடைய கண்டன பதிவை செய்வதற்காக. இது அடுத்த கட்டங்களிலும் தொடரும். ஆனால் தமிழகம் முழுவதும் பெரிய மாநாடாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் திரண்டு அரசாங்கத்திற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பு குரலை பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம்.
ஓகே.